வணக்கம். இன்னைக்கு தினம் தினம் திருக்குறள் பகுதியில் எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்கின்ற திருக்குறளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலையும் நம்மால் முழுமையாக செய்து முடிக்க முடியுமா என்று பல முறை சிந்தித்து தொடங்க வேண்டும். அப்படி செய்ய தொடங்கிய பின் நம்மால் முடியுமா என்ற தயக்கம் கூடாது என்பது தான் இதனுடைய பொருள். அதாவது என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், அதுக்கு யார் யார் உதவி தேவைப்படும், எவ்வளவு செலவு ஆகும், எவ்வளவு காலகட்டத்துக்குள்ளே நம்மளோட இலக்கை அடைய முடியும் அப்படின்னும் பல முறை சிந்தித்து ஒரு செயலை செய்யணும். கூடவே நாம் செய்ய இருக்கிற செயலை நாம் திட்டமிட்டதுக்கு கொஞ்சம் முன்னாடியே தொடங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தால் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை கொஞ்சம் தாமதமாக தொடங்குற மாதிரி இருந்தால் அதை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். சிலரின் உதவியை எதிர்பார்த்து நம்மளுடைய செயலை செய்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை அவங்க அந்த உதவியை செய்யலை அப்படின்னாலும் அதுக்கு அல்டர்னேட்டிவாக நம்ம வேறு என்ன செஞ்சு அதை சமாளிக்கலாம் அப்படிங்கிறதையும் முன்கூட்டியே முடிவு பண்ணியிருக்கணும். ஃபினான்ஷியலாக நாம் எதிர்பார்க்கிறத விட அதிகமாக செலவு ஆச்சு அப்படின்னா அதை எப்படி நாம் ஈடுகட்டுறது அப்படிங்கிறதையும் முன்கூட்டியே நம்ம முடிவு பண்ணி வச்சுருக்கணும். நம்மளோட இலக்கை அடையிறதுக்கான காலம் முன்கூட்டியே வந்தால் என்ன செய்யணும், ஒருவேளை அது தாமதமாச்சுன்னா அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு செய்யணும். இப்படி எல்லாத்தையும் முன்கூட்டியே திட்டமிட்டு ஒரு செயலை தொடங்கும்போது கண்டிப்பாக வெற்றியாகவே தான் அமையும். நன்றி, வணக்கம். மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்னுடைய இந்த அண்ணங்காரம்பேட்டை ரோஜா என்கின்ற இந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.